வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் பிலாலியா அரபிக் காலேஜில் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் உஸ்தாதுடைய ஆசையின் அடிப்படையில் தான் நான் இப்போ இங்கே சேவை செய்ய வந்தேன். ஆனால் வரும்போது எங்களுக்கெல்லாம் என்ன ஒரு தாட் இருந்துச்சுன்னா, நம்ம அங்கே போகிறோம், யாரோ ஒருத்தவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறவங்க வருவாங்க, அவங்க வந்து உதவிக்காக வருவாங்கன்னு நினச்சி வந்தோம். ஆனால் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, எத்தனையோ மக்கள், இஸ்லாமிய மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க வந்து தன்னுடைய வீடு எங்க இருக்குன்னு தெரியல, தன் வீட்டோட அட்ரஸ் தெரியல, தன் பிள்ளையோட டேட் ஆஃப் பர்த் தெரியல, தன்னுடைய கணவர் என்ன வேலை செய்யறோம் அப்படின்னு கூட தெரியாம எத்தனையோ மக்கள் கஷ்டத்தால மனசால அவதிப்பட்டு வந்தவங்கள பார்த்தோம். ஆனா உண்மையிலேயே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இப்ப சேவை செய்ய வந்தவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா இவங்க சேவை செய்ய வந்தனாலதான் நாங்க வந்தோம். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஒவ்வொருத்தவங்களும் தன்னுடைய வீடை விட்டுட்டு இங்க வந்து இந்த சமுதாயத்துக்காக கஷ்டப்படுறாங்க, தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் பண்றாங்க, இங்க வந்தா தெரிஞ்சு. ஆனா இப்ப சொல்றோம், இந்த மாதிரி சேவைக்குழு எங்கெல்லாம் நடக்குதோ அங்க நாங்க எல்லாம் எங்க வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ண தயாரா இருக்கோம்னு சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.